இன்று ஓணம் பண்டிகை. இந்த ஓணம் பண்டிகையினுடைய சிறப்பு பார்வை நமது கடையர் செய்தி பிரிவில். இந்தியாவில் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் பண்டிகைகளில் இந்த ஓணம் பண்டிகையும் ஒன்று. சிம்ம மாதம் எனப்படும் ஆவணி மாதத்தில் மலையாள மொழி பேசும் மக்களால் பாரம்பரிய முறையில் கொண்டாடப்படும் பண்டிகையாக ஓணம் கருதப்படுகிறது. ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுவதற்கு புராணங்களில் பல கதைகள், காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இது கேரள பாரம்பரியத்தை போற்றும் ஒற்றுமையின் அடையாளமாக கொண்டாடப்படும் பண்டிகையாக பார்க்கப்படுகிறது. மலையாள மக்களின் அறுவடை திருவிழாவாக இந்துக்களால் மிக பிரமாண்டமாக கொண்டாடப்படும் விழாவாக ஓணம் பண்டிகை இருக்கிறது. உலகம் முழுவதிலும் உள்ள மலையாள மொழி பேசும் மக்களால் அசுர மன்னன் மகாபலியை வரவேற்கும் விதமாக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அறுவடை காலத்தில் துவக்கமாக 10 நாட்கள் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. 64 வகையான ஓணம் சத்தியா விருது, அதாவது படகு போட்டிகள், வண்ண வண்ண மலர்களால் கோலமிட்டு மிக பிரமாண்டமான இந்த ஓணம் கொண்டாடப்பட்டுவதாக வந்து வருகிறது. ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரம் அன்று ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கமாகவும் இருந்து வருகிறது. அதாவது அஸ்தம் நாளில் துவங்கி திருவோணம் வரை 10 நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். 10ஆம் நாளான திருவோணம் நட்சத்திரத்தில் மிக முக்கியமான நாளாக கருதி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தோன்றி அன்றிலிருந்து இன்று செப்டம்பர் 5ஆம் தேதி வரையிலாக தொடர்ந்து 10 நாட்கள் ஓணம் பண்டிகையை கேரள மாநிலத்தில் இருந்து புலம்பெயர்ந்த பல தேசங்களுக்கு சென்ற மக்களும் இந்த ஓணம் பண்டிகையை கொண்டாடி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. புராணங்களின்படி கேரளாவை ஆண்ட அசுர மன்னன் அசுரனாக மகாபலி மன்னன் தனது ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதற்காக மிகப்பெரிய யாகம் ஒன்றை நடத்தியிருக்கிறார். இந்த யாகத்தை அவன் வெற்றிகரமாக நடத்தி முடித்ததால் இந்திரலோகமே அவனுக்கு வசமாகும். இதனால் கலக்கமடைந்த தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டிருக்கிறார்கள். தேவர்களை காப்பதற்காக 3 அடி உயரமுள்ள வாமன, அதாவது குள்ளமான வடிவம் எடுத்து மகாபலி மன்னன் யாகம் நடத்தும் இடத்திற்கு சென்றார். மகாவிஷ்ணு யாகம் நடத்தும் சமயத்தில் யார் வந்தது, என்ன யாகம் கேட்டாலும் இல்லை சொல்லாமல் கொடுக்க வேண்டும் என்பது அரச நியதி.
இதை அறிந்து தனக்கு 3 அடி நிலம் வேண்டும் என கேட்டிருக்கிறார் வாமனர். அதை ஏற்று மகாபலி மன்னனும் கமலனிடத்தில் உள்ள தீர்த்தத்தை வாமனரின் கைகளில் விட்டதும் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக விக்கிரகரமான உருவமெடுத்து மகாவிஷ்ணு முதல் அடியில் வானத்தையும் இரண்டாவது அடியை பூமியையும் அளந்தார். மூன்றாவது அடிக்கும் இடமில்லாதால் தன்னுடைய தலையை காட்டி மகாபலியின் தலை மீது கால் வைத்து அவரை பாதாள லோகத்திற்கு அனுப்பினார் மகாவிஷ்ணு. அதே சமயம் தன்னுடைய மக்களை காண ஆண்டுக்கு ஒருமுறை பூமிக்கு வரவும் மகாபலிக்கு வரமளித்தார் மகாவிஷ்ணு. அந்த வகையில் பெருமாள் மகாபலிக்கு அளித்த வரத்தின்படி ஆண்டுக்கு ஒருமுறை தனது நாட்டு மக்களை காண மகாபலி பூமிக்கு வரும் ஆவணி மாத திருவோணம் நட்சத்திரம் தினமே ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. மகாபலியை வரவேற்பதற்காக வீடுகள் தோறும் அத்தப்பூ கோலமிட்டு அலங்கரித்து விதவிதமான உணவு சமைத்து பரிமாறி கொண்டாடுவார்கள். மகாவிஷ்ணு வாமனராக அவதாரம் எடுத்து முதல் மகாபலி மீண்டும் பூமிக்கு திரும்பும் வருவது வரையிலான காலத்தை போற்றும் விதமாக 10 நாட்கள் விழாவாக இந்த ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது என்பது நமது கடையர் செய்தி பிரிவின் மூலமாக மக்களுக்கு சொல்லுகிறோம். அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு பார்த்தோம்னா, வள்ளம்களி, படகு போட்டி, புலிகளி அதாவது குழு நடனம்வாங்க, பூக்கோளம், மலர்கோலம், ஓணத்தப்பம் வழிபாடு, ஓணம் களி, கயிறு இழுத்தல், தும்பி துள்ளல், பெண்கள் நடனம், கும்பட்டி களி, வேடமிட்டு நடனம், ஓணத்துள்ளல், தற்காப்பு கலைகள், ஓணவில்லு அதாவது இசை கலிசகுல்லா, மரக்கன்று தானம் அளித்தல், ஓணப்பொட்டன் ஆடை அலங்காரங்கள், அத்த சமயம் நாட்டுப்புற பாரம்பரிய நடனங்கள், ஓணம் சத்தியா பிரம்மாண்டத்தில் இருந்து இவை அனைத்தும் சேர்ந்து தான் ஓணம் பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். பாரம்பரிய முறையுடன் கலந்த இந்த கொண்டாட்டம் சடங்குகள் ஒவ்வொன்றும் மிக முக்கியமானதாகவும் இருக்கிறது. மகிழ்ச்சி, செல்வ வளம், நிறைவான செல்வம் ஆகியவற்றை வரவேற்கும் நாளாகவும் இந்த நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. கேரள பாரம்பரியத்தை போற்றி கொண்டாடும் உன்னதமான பண்டிகையாக ஓணம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆகையினால் இந்த ஓணம் பண்டிகை பற்றி நமது கடையர் செய்தி பிரிவில் இருந்து ஓணத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நாமும் உறுதுணையாக இருப்போம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.